நடிகை சினேகா ஒரு காலத்தில் இளைஞர்களின் கனவு கன்னியாக இருந்தவர். தன்னுடைய வசீகரிக்கும் புன்னகையால் புன்னகையரசி என பெயர் வாங்கியவர். சில வருடங்களுக்கு முன்பு நடிகர் பிரசன்னாவை காதலித்து மணமுடித்தார். இவர்களுக்கு ஒரு குழந்தையும் உள்ளது. திருமணம் ஆன பிறகும் சில படங்களில் நடித்துள்ளார் சினேகா. மேலும் சரியான கதாபாத்திரம் அமைந்தால் தொடர்ந்து நடிக்கவும் தயாராக இருக்கிறார். விளம்பர படங்களில் நடித்து கல்லா கட்டி வரும் இவர் சமீபத்தில் மோகன்ராஜா இயக்கத்தில் வெளியான வேலைக்காரன் படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் நடித்தார். தற்போது முப்பத்தி ஆறு வயதான இவர் சமீபத்தில் இரவு நேரத்தில் ஆட்டோவில் பயணித்துள்ளார். முகத்தை மூடிக்கொண்டு தனது தோழிகளுடன் ஆட்டோவில் ஏறிய அவர் ஆட்டோவில் இருந்தபடி ஆட்டோ ஓட்டுநருக்கு தெரியாமல் குறும்புத்தனமான சேட்டைகளை செய்து ஒரு வீடியோவை வெளியிட்டுள்ளார். இதை பார்த்த ரசிகர்கள் எங்க தலைவிக்கு எவ்வளவு தில்லு பார்த்தியா என்று கமெண்ட்டுகளை வீசி வருகிறார்கள்.